வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிட வேண்டும் என்பது பாஜகவினரின் விருப்பமாக உள்ளதாக அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் கருப்பு முருகானந்தம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் மோடி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து நாளை திருச்சி ஸ்ரீரங்கத்தில் தரிசனம் முடித்து ராமேஸ்வரத்திற்கு செல்ல உள்ளார். பிரதமரின் வருகை தொடர்பாக ராமநாதபுரத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் கருப்பு முருகானந்தம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது ராமேஸ்வரம் வரும் பிரதமர் மோடிக்கு ஹெலிபேடு மைதானத்திலிருந்து சிறப்பான வரவேற்பு அளிக்க பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் கோயில் அருகே ஆன்மீக பெரியவர்கள், சாதுக்கள், மடாதிபதிகளிடம் பிரதமர் ஆசி பெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.